பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் நான் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இன்றைக்கு நம் கிறிஸ்துவின் வாசனை நம்மிலிருந்து வீசும்படி கிறிஸ்து இயேசுவே நம் பக்கத்தில் வந்திருக்கிறார். நம்ம கிட்ட வந்துட்டாருங்க. இன்றைக்கு உங்க வாழ்க்கைய அவர் வாசனை வீச வைக்க போகிறார். நீங்க ஒருவேளை நினைக்கலாம், இனி என்னால வெளியே வந்து வர முடியாது, அவ்வளவுதான், என்னோட வாழ்க்கை முடிஞ்சு போச்சு நினைச்சிட்டு இருக்கீங்க. இங்கே யோவான் முப்பத்தி ஒன்பது, ஆஹ் ஆண்டவரே இப்பொழுது நாலு நாள் ஆயிற்றே, அது நாருமே என்று சொல்லி அவள் சொல்லுகிறார். பாருங்களேன், மரித்த லாசருவை அடக்கம் பண்ணியிருக்கிறார்கள். அங்கே இயேசு கிறிஸ்து அந்த கல்லறைக்கடியில் வரும்போது மரியாள் அழுததை பார்த்து அவர் என்ன செய்கிறார்? கலங்கினார். இங்கே கிறிஸ்து ஆவியில் கலங்குகிறார். மரியாளுடைய கண்ணீரை பார்த்து அவர் கலங்கி தன்னுடைய சகோதரனை உயிரோடு எழுப்பி கொடுக்கும்படி தேவ நாம மகிமைப்படும்படி அங்க வந்திருக்கிறார். அங்கே அவர்கள், நீங்க இங்கே இருந்திருந்தா என் சகோதரன் மரித்திருக்க மாட்டானே என்று சொல்கிறார். இன்றைக்கு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில் இருந்தால் நம்முடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே வாசனை வீசுகிற வாழ்க்கையாக காணப்படும். துர்நாற்றங்கள் உண்டாகாதுங்க. பாருங்க, இங்கே நாருமே என்று சொல்லி சொல்லுகிறாங்க. நாலு நாளாயிட்டு. ஒருவேளை உங்க பிரச்சனைகள் நாளுக்கு நாள் நாற்றம் அடித்துக் கொண்டே இருக்குது, பிரச்சனை மோசமா போயிட்டு இருக்குது, ஹாஸ்பிட்டல் இருக்கிறீங்க, டாக்டரால் கைவிடப்பட்ட நிலைமை, உங்களை மருத்துவர்கள் ஒன்றுமே செய்ய முடியாது, இவர்கள் மரித்து போய்விடுவார்கள், இவங்க சரீர உறுப்புகள்லாம் கெட்டு போய்விட்டுச்சு, கிட்னி ஃபெயிலர் ஆயிடுச்சு, இருதயத்துல பலவீனம், லிவர்ல லங்ஸ்ல பலவீனம், இல்ல ஒருவேளை யூரின் பிளாடர்ல பிரச்சனை, உங்களோட சரீர குடல்கள் எல்லாம் டேமேஜ் ஆயிருக்குது, எது வேணா சொல்லலாம். ஆனால் இங்கே கிறிஸ்து அப்படிப்பட்டவர்களை வாசனை வீச வைத்து உங்களோட வாழ்க்கையை மறுபடியும் தேவன் கட்டி எழுப்பும்படியாக, உங்களை உலகத்திற்கு வெளிச்சமாய் வைக்கும்படியாக கிறிஸ்து இயேசு இன்றைக்கு உங்க பக்கத்துல வந்திருக்கிறாருங்க. லாசருவின் கல்லறையின் பக்கத்துல வந்து கிறிஸ்து இன்றைக்கு யாரெல்லாம் கலங்கி நிக்கிறீங்களோ, அழுகிறீங்களோ, உங்க பக்கத்துல வந்து நிக்கிறாரு. ஒருவேளை சகோதரிகளா இருக்கலாம், தாய்மார்களா இருக்கலாம், உங்க பிள்ளைகளுக்காக, சகோதரர்களுக்காக, நீங்கள் கணவர்களுக்காக அழுது ஜெபித்துக் கொண்டிருக்கலாம். உங்க கண்ணீரை கிறிஸ்து கண்டு சொல்லுகிறார், நீ என்ன செய்ய, நீ விசுவாசித்தால் என் தேவனுடைய மகிமை காண்பாய் என்று அவர் சொல்லுகிறார். தேவனிடத்திலிருந்து அந்த வாசனை, விடுதலைங்கிற வாசனையை கிறிஸ்து இயேசு நமக்கு பெற்று தரும்படி நம்முடைய பக்கத்தில் வந்திருக்கிறாருங்க. அந்த வாசனை கிறிஸ்து இயேசு மூலமாக நம்மளுக்குள் வந்து நம்மளிருந்து அந்த வாசனை கிறிஸ்து பரவ செய்ய போகிறார். நீங்க இல்ல, நீங்க அழுது கர்த்தரை நோக்கி விசுவாசத்தோடு எனக்கு இதுல விடுதலை வேணும் கேட்டா மட்டும் போதும், எப்பேற்பட்ட நாற்றம் அடித்த வாழ்க்கையா இருந்தாலும் அதை நறுமணம் வீச வைக்க கிறிஸ்து இன்றைக்கு வந்திருக்கிறார். அவர் ஆயத்தமா இருக்கிறாரு.
ஒதுக்கப்பட்ட நிலைமை, தள்ளப்பட்ட நிலைமை, கைவிடப்பட்ட நிலைமை, புறக்கணிப்பட்ட நிலைமை, எப்படிப்பட்ட வாழ்க்கை இன்றைக்கு ஐயோ நாற்றம் அடிச்சு அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு சைக்கோன்னு கூட சில பிள்ளைங்களை சிலர் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட நாற்றம் அடித்த வாழ்க்கையாக இருந்திருக்கலாம், புறக்கணிப்பட்ட வாழ்க்கையா இருக்கலாம். இன்று கிறிஸ்து உங்களோட வாழ்க்கையை வாசனை வீசும்படி அவர் வந்திருக்கிறார். அவர் கிட்டே நிற்கிறார், உங்க பக்கத்தில் இருக்கிறார். அவர் உங்களுக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறார். பிதாவே, நீர் எனக்கு செவி கொடுத்தபடினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். அவரிடத்தில் ஸ்தோத்திரங்கிற அந்த வாசனை உங்களுக்காக எனக்காக தேவனிடத்தில் சென்று விட்டதுங்க. அவர் ஸ்தோத்திரம் பண்ணி விட்டார், கிறிஸ்து ஸ்தோத்திரம் பண்ணி விட்டார். என் பிள்ளைக்காக நான் விண்ணப்பம் பண்ணேன், நீங்க இப்போ அவங்களுக்கு பதில் கொடுத்துட்டீங்க என்று சொல்லி உங்க ஜெபத்தை இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டு அவர் பெற்றுக்கொண்டு உங்களிடத்திலிருந்து அந்த ஜெபத்தை விண்ணப்பத்தையும் சுகந்த வாசனை அவர் நுகர்ந்து கொண்டு பிதாவினிடத்தில் அந்த சுகந்த வாசனை அனுப்பி பிதாவாகிய தேவனும் அதை சுகந்த வாசனை நுகர்ந்து கொண்டு இப்பொழுது பூமியில் அந்த சுகந்த வாசனை வீச செய்கிறார். உங்கள் மூலம் இன்றைக்கு வாசனை வீச செய்ய போகிறார். எப்படிப்பட்ட வியாதி பலவீன நோயாக இருந்தாலும் நீ விசுவாசித்தால் இன்று தேவனுடைய மகிமை காண்பீர்கள். அந்த மகிமை வாசனையை வீசட்டும். உலகம் முழுவதும் சுவிசேஷத்தின் மூலம் எப்படி லாசரு நாற்றம் அடித்த நான்கு நாளை மரித்து நான்கு நாளான நாற்றம் அடித்த அந்த உடம்பை தேவனாகிய கர்த்தர் கிறிஸ்து மேல உயிரோடு எழுப்பி இன்றைக்கு அந்த சுவிசேஷத்தின் வாசனை வீசிக்கொண்டிருக்கிறதோ அதுபோல இன்றைக்கு உங்களை கொண்டு வாசனை வீச வைக்க போகிறார். இயேசு கிறிஸ்து நாமத்தினால நான் உங்களிடத்தில் கேட்டுக்கொள்கிறேன். வேதத்தை வாசிங்கள், ஜெபிங்கள், ஆராதிங்கள், அவரை விசுவாசிங்கள். நிச்சயமா நீங்க யாராக இருந்தாலும் சரிங்க, நீங்க எந்த குலத்தார் எந்த கோத்திரத்தார் யாராக இருந்தாலும் சரி, கிறிஸ்து இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையை வாசனை வீச வைக்கும்படி வந்திருக்கிறார். கர்த்தர் தாமே நீங்கள் விசுவாசித்திருந்தால் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய சகோதரி Evangelist Sheela Rosario. God bless you all. Amen, amen, amen.